Welcome to SMAK'S Organics. ஒரு அருமையான ஹெல்த் ட்ரிங்க் ஆற்றுலேயே ப்ரிப்பேர் பண்ணலாம். மில்க் வித் நட்ஸு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, வால்நட்ஸு, பேரிச்சம்பழம் இது எடுத்துருக்கேன். பேரிச்சம்பழத்தை கொட்டை எடுத்துருங்க. இது எல்லாத்தையும் தண்ணியில் ஊற போட்டு 1 ஹவர்லேருந்து 1.5 ஹவர் ஊற வச்சுருவோம். மினிமம் ஹாஃப் அன் ஹவர் அது இது ஊறணும். ஊறினதுக்கப்புறமா எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சு எடுக்க போகிறோம். அது கூட சுகர் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு 100 ml சேர்த்துக்கலாம். இந்த 100 ml பால் ப்ளஸ் இந்த நட்ஸு, இது ஊறுற தண்ணி, இது எல்லாமே சேர்ந்து எனக்கு ஒரு 4 பேர் குடிக்கிற அளவுக்கு தாராளமாக போதுமானது. நீங்கள் குழந்தைகளுக்கு ஆற்றுல ஈஸியாக செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ட்ரிங்க் இது. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட உங்களுக்கே தெரியும். நட்ஸ் இருக்குது நிறையங்கிறதுக்காக ரொம்ப ஹெவியாகவும் குழந்தைகளுக்கு கொடுத்துட வேண்டாம். 40லேருந்து 50 ml அளவுக்கு கார்த்தால கொடுத்தாலே போதும். ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலைன்னா கூட நீங்கள் கவலைப்பட வேணாம். காலையில் ஸ்கூல் டயத்தில் இந்த மாதிரி குடிச்சிட்டு போயிட்டா கூட அவளுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோ மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிரெயின் வந்து ஷார்ப்பாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ப்ளஸ் ஹெல்த் வைஸும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஆற்றுல ட்ரை பண்ணுங்க. ஈஸியான வேலை தான், ரொம்ப சிரமம் இல்லை. நீங்கள் ராத்திரி ஊற வச்சுட்டு படுத்துட்டா கூட காத்தால குழந்தைகளுக்கு அடித்து கொடுக்கலாம். இது உங்கள் சௌரியத்துக்கான ஈஸியான ஒரு ட்ரிங்க் இது. ஆற்றுல ட்ரை பண்ணுங்க. இந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது தான், 40லேருந்து 50 ml தான் பிடிக்கும். மிக்சியில் அடித்து வேணும்னா சுகர் ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னா விட்டுருங்க. அந்த ஊற வச்ச தண்ணியும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் மிக்சியில் அரைச்சி எடுத்துருங்க. ஒரு அருமையான சத்தான ஹெல்த் ட்ரிங்க் ஆற்றுலேயே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். உங்கள் குழந்தைகள் ஷார்ப்பாக இருக்கணும், ஹைட்டாக இருக்கணும், எல்லா வகையிலையும் சூப்பராக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதை மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுங்க. பகலில் எடுத்துக்கோங்க, மார்னிங் டயத்தில். நைட் டயத்தில் இது மாதிரி கொடுக்க வேண்டாம். அதிகமாக இருக்குங்கிறதுக்காக ஹெவியாகவும் கொடுக்க வேண்டாம். ஒரு 50 mlங்கிறது நார்மல், அதுக்கு மேலே வேண்டாம். ரொம்ப ரொம்ப அருமையான சுவையான ஹெல்த்தான ஒரு ட்ரிங்க் ஆற்றுலேயே ரெடி ஆகிடுத்து. நீங்கள் கண்டிப்பாக ஆற்றுல ட்ரை பண்ணுங்க. லைக் பண்ணி.